திருப்பள்ளி எழுச்சி பாடல் எண் 10. புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெரும் துறையுறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணை நீயும் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயோ. மண்ணுலகம் சிவபெருமான் வழியாக உய்யக் கொள்கிறது. அப்படிப்பட்ட பூவுலகில் பிறவாமல் நாம் நாட்களை வீணாக கழித்துக் கொண்டிருக்கிறோம் என்று திருமால் விருப்பப்பட்டு பிறக்குமாறும் பிரம்மன் ஆசைப்படும்படியாகவும் திருப்பெரும் துறையில் வீற்றிருக்கும் பெருமானே, உம்முடைய மிக மலர்ந்த மெய்க்கருணையுடன் நீங்கள் இந்த உலகில் வந்து எம்மை ஆட்கொள்ள வல்லவர். அத்தகைய விருப்பம் தரும் அமுதமே பள்ளி எழுந்தருளுக என்று திருப்பள்ளி எழுச்சியின் 10வது பாடலில் மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார்.